Hi friends, welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus ஸ்டாப்புங்க. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா பொலிரோவில் மேக்ஸ் XX 1.3ங்க, HD வண்டி, 2024 மாடலு, ஒரே ஓனரு. FC பார்த்தீங்கன்னா 17 மாதம் இருக்குது. insurance பார்த்தீங்கன்னா 5 மாதம் கரண்டில் இருக்குதுங்க. 1.3ங்க, HD model, 2024 model. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் 52,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. லைஃப் டாக்ஸி வண்டி பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். ஒரே ஓனரில் இருக்குதுங்க. வண்டி தொட்டி எல்லாமே புது தொட்டிங்க. பாருங்கள், நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு 85 காசு இருக்கும். பாருங்கள், சேஸ் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டிங்க, கம்பெனி ஒரிஜினாலிட்டிங்க. வண்டி எப்பயுமே நம்மக்கிட்ட தெளிவாக இருக்கும். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். பாருங்கள், தொட்டி பாருங்கள், அப்படியே புது தொட்டி, கம்பெனி தொட்டி, புது தொட்டிங்க. நேரில் வாங்க, வந்து வண்டியை ட்ரையல் பாருங்கள். பொலிரோவில் மேக்ஸ் XXல 1.3ங்க, HD வண்டிங்க. நல்லா இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், காமிக்கிறேன். இன்டீரியர் எல்லாம் அப்படியே கம்பெனியில் எப்படி கொடுத்தாங்களோ அப்படியே இருக்கும். Originality, company originality. வெறும் 52,000 கிலோமீட்டர் தாங்க ஓடிருக்குது. insurance பார்த்தீங்கன்னா 5 மாதம் இருக்குது. FC 17 மாதம் லைவில் இருக்குது. நேரில் வாங்க. பொலிரோவில் மேக்ஸ் XX மாடலுங்க.